ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கொடிகள் அனைவருக்கும் பணிவன்பான எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய திருப்புகழில் பொதுப்பாடலான 1113 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan சுவாமி. மைத்துனர் மாறும் மாமனைச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர் கூற, மைத்துனர் மாமனையாச்சியும் மாதாவும் மக்களும் மாறாத துயர் கூற. மைத்துனர்கள் சிறந்த மனைவி தாயும் குழந்தைகளும் நீங்காத துயரம் மிக்க அடைய மட்டிலாது ஒரு தீ குடித்தான் வேவ வைத்தவத்தாம் ஏக. குறைவில்லாத நன்கு எரியும் ஒரு நெருப்பில் இந்த உடம்பை வேகும்படி வைத்துவிட்டு அவர்கள் விட்டு செல்ல மதிமாய நிச்சயமாய் நாளும் இட்டு ஒரு தூது ஏறும் நெட்டு அளவாம்பாதை அணுகாமுன். அறிவு கலங்கும்படி உறுதியாக ஒரு நாளை குறிப்பிட்டு அந்த நாளில் எவன் தனது தூதர்களை அனுப்பி பெரிய அளவுக்கு பட வேண்டிய வேதனைகள் என்ன நெருங்குவதற்கு முன்பாக நேருக்கு ஊருகா நாணம் உற்று உணத்தால் ஓதி நித்தலும் மறுவாழ்வு தருவாயே. நேருக்கு ஊருகா ஞானம் உற்று உணத்தாலும் ஓதி நினைத்தாலும் மறுவாழ்வு தருவாயே.
மனம் நெகிழ்ந்து உருகி ஞான நிலையை அடைந்து உனது திருவடிகளை வணங்கி நாள்தோறும் நான் வாழும் பொருட்டு அருள் புரிவாயாக. நச்சு அணை மேல் வாழும் அச்சுதன் நாள் வேதன் நல்ல தவர் தாம் நாட விடையேறி நல் புதல்வா. விஷம் கொண்ட பாம்பின் மேல் துள்ளி கொண்டு திருமால் நான்கு வேதங்களும் சிறந்த பிரம்மன் நல்ல தவசிகள் ஆகியோரை தேடி நிற்க ரிஷப வாகனத்தில் ஏறி இறங்கும் சிவபெருமானுடைய சிறப்புள்ள குதிரை சூரப்பட்டிக்க வேல் ஏவு நல் துணைவ ஞானம் மிக்க வாழி பழித்தென்று நீ தோகை மென்பறி உரிப்பா ஊர்ப்பாக. சூரர்கள் அழியும் வேலாயத்தை செடித்த நல்ல துணைவனே, உலக சிறப்பாக வாழும்படி பச்சை ஒளி வீசு தோகையை கொண்ட உடலை உடைய குதிரையாகிய மயிலை சிரிக்கும் வாகனம் பத்தியது ஆம் ஆறு முக நாதம் வாசனம் மேலாய் சஸ்தசூர பதி பத்தி செய்வான் நாடார் பெருமாளே. பாத பத்தி செய்வான் நாடார் பெருமாளே. சிவசரவண பெருமாளே, சண்முக பெருமாளே, கந்த பெருமாளே. வரிசையமான உள்ள ஆறு திருமுகங்களில் நாள்தோறும் அன்பு மேற்கொண்டவனே, சரணவா என்ற ஆறு எழுத்துக்கு உரியவன், உலகெல்லாம் வலம் வந்து உன் திருவடியை உடைய உன்னை பக்தியுடன் போற்றி புரியும் தேவர்களின் பெருமாளை, கந்த பெருமாளை, சண்முக பெருமாளை என்ற அழகிய இந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாதருக்கு இந்த திருப்புகழை அர்ப்பணித்து உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபட்டுக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழை நீங்கள் போற்றி மகிழும்படி வைத்து செய்ய வைத்தார் சண்முக பெருமானை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பி கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.